பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Hanuman இலங்கை சென்றடைந்திருப்பார். வழியிலே இடையூறுகள் நேர்ந்திருக்க கூடாது.
தூய பக்தி, ஆர்வம், எடுத்துக்கொண்ட பொறுப்பை நிறைவேற்றும் உறுதி இவையெல்லாம் இருந்ததென்றால் அவர் செல்லும் வழியில் குறுக்கிடும் எந்த இடையூறுகளும் தடையாக இருக்காது, தடுக்கவும் முடியாது. அனுமான் மாவீரர், மகா பக்தர். அவர் செல்லும் பணி அது வெல்லும் பணி.
அங்கு சென்று ஹனுமான் அன்னையை தேடிக்கொண்டிருப்பாரோ இல்லையோ?
அன்னை மட்டும் இலங்கையில் இருந்தால் நிச்சயம் கண்டுபிடித்து அனுமான் அன்னையை தரிசிப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு.
சூரியன் வந்தான், சந்திரன் வந்தான், நீலவானத்திலே வந்தார். வந்தாரே ஸ்ரீ ஹனுமாரே இங்கு அன்னை சீதையை தேட. பூங்கொடி ஒன்று புயல் தாக்கிய பின் சுருண்டதைப் போலே பிரபுவின் தேவி தனியாக இருந்தாரே, நெஞ்சிலே புயலை தாங்கி. ஸ்ரீராமனின் உயிர் போன்றவள் திருமகள் இவள் சிலையாகினள். துன்பம் மனத்திலே இந்த வனத்திலே அந்த ராமன் நினைவில் வாழ்ந்தனள். ஒரு கூண்டு பறவை போலவே தெய்வ மாளிகை கிளியானதே. ஹனுமானிவர் தருவார் செய்தி ரகுராமன் சீதைக்கு தரும் நீதி.
திருசடை, இந்த பந்தத்தையும் ஏற்று.
காவலுக்கு சீக்கிரம் செல்லுங்கள்.
அங்கமெல்லாம் அழகி, உன் கோபமே என்னை கொஞ்சி இழுக்கிறது. இந்த ராவணன் உன்னை காதலிக்கிறேன். அழகின் பேரிலக்கியமாக பிரம்மதேவன் உன்னை படைத்திருக்கிறார். கண்களை கவர்ந்திழுக்கும் இந்த அழகு பெண்களில் வேறு எவருக்கும் இல்லை. இப்படி ஒரு அழகிலே வார்த்தெடுத்த பதுமையே நீ. இப்படி மரத்தடியில் இருப்பது, நான்முகன் கைவண்ணத்துக்கு இழுக்கு, உடுத்த ஆடையுடனே இருப்பது, ஒவ்வொரு நாளும் பட்டினி கிடப்பது, இவையெல்லாம் பேரழகிக்கு பெருமை அல்ல. இன்பக் கிளியே, என் மாளிகை மலரே, நீ பட்டுடுத்தி ராணியைப் போல வாழ வைரமணி கட்டிலில் தாதிகள் தலைதாழ்த்தி வணங்கி நிற்க பொற்கிண்ணத்தில் பாலருந்து மணமலர் பரப்பிய மஞ்சத்தில் உறங்கு, எனக்கு இன்பம் வழங்கு, உன் சேவையே இனி என் வாழ்வு. அன்பே, நீ அங்கு வந்தால் ராணி மண்டோதரி அவளைப் போன்ற எண்ணற்ற ராணிகள் தாதி போலிருந்து சேவை செய்வார்கள். ஈரேழு உலகிலும் இந்த பெருமை எந்த ஒரு பெண்ணும் பெற்றதில்லை.
அது உண்மைதான். ஸ்ரீ ராகவனின் தர்ம பத்தினியாகும் மிக பெரும் பேறு இந்த பாக்கியவதி பெற்றிருக்கிறேன். மூ உலகிலுமே எந்த ஒருத்திக்கும் இந்த பெருமை கிடைக்காது.
ராகவனின் தர்ம பத்தினிக்கு ஏது பெருமை? வனத்தில் அலையும் ஒரு பிச்சைக்காரனிடம் என்ன இருக்கிறது? வாழ்வை வகுத்துக் கொள்ள தெரியாத, வாழ்வியல் புரியாத பேதையே, இப்போது எங்கிருக்கிறாய் தெரியுமா? என் பிடியில் இருக்கிறாய். ஒரு கசப்பான உண்மையை தெரிந்து கொள். என் இலங்கைக்குள் எந்த மானிடனும் கால் வைக்க முடியாது. உன் ராமனை பற்றிய செய்தியே இல்லை. இப்போது உயிரோடு இருக்கிறானா அல்லது வாழ பிடிக்காமல் மனம் நொந்து மடிந்து விட்டானா?
அவனை மறந்துவிடு. இந்த மாவீர ராவணனை பார் திரிபுவன சுந்தரி. தேவி ஒருமுறை மாற்றான் மனைவியை ஏமாற்றி கடத்தி வருவது, அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் செய்து கொள்வது எங்கள் ராட்சசருக்குரிய சுய உரிமை. பொறுமை இழந்தாலும் கூட நான் உன் மேனியை தொட்டதில்லை. உன் மனமே மாற வேண்டும். இன்பமே நீயாக என்னை புரிந்து கொண்டு என் மேனியை தொட்டால் தொடுவேன்.
ராவணா, விட்டில் பூச்சி விளக்கிலே பட்டு மடியும் வரை நிற்காது. சிந்தித்துக்கொள். எப்படி சூரியனிலிருந்து ஒளி பிரிந்து சென்று விட இயலாதோ அதே போல பேதை நானும் ராமனை பிரிய முடியாது. எப்படி பாவம் புரிந்தவன் சித்தியடைய பூஜைகள் அர்ச்சனைகள் செய்தால் பலிக்காதோ அதே போல் நீயும் என்னை யாசிக்கவே யோக்கியம் இல்லாதவன். மாசற்ற பதிவிரதி, புனித மண்ணிலே நான் பிறந்தவள், புனித முறைகளிலே வளர்க்கப்பட்டவள். பாதக எண்ணங்களை தாங்கி என்னை நெருங்க முடியவே முடியாது. துன்புறுத்தும் சுடு சொற்களை விட்டுவிடு. இல்லையேல் இதே பாபத்தின் நெருப்பிலே நீயும் உன் இலங்கை நகரத்தோடு பெருநெருப்பில் எரிந்து விடுவாய். இன்னமும் ஸ்ரீராமனின் சக்தி என்ன என்பதை அறியாய். அவர் வில்லில் நாணேற்றும் ஓசையில் இலங்கை தீவே கடலில் மூழ்கி மறையப் போகிறது. நீ புரிகின்ற பாபத்தால் இருக்கின்ற ராட்சச கூட்டமே வீழ்ச்சியடைய காத்திருக்கிறது.
போதும். பதவி இழந்து மனைவியை பிரிந்த ஒரு வனவாசியை பற்றி இங்கே வர்ணிக்காதே. சீதே, உன் விழிவண்டு கொட்டியதால் பேசுகிறேன். அதற்காக என்னை மிக இழிவாக நினைத்து ஆற்றல் மிக்க ராவணனை அலட்சியப்படுத்தாதே. மானிட பூச்சிகள் என்ன, சூரியர் சந்திரர் விண்மீன்கள் என் முகம் சிவப்பானால் அச்சப்பட்டு நடுங்குவர். இவன் சிரித்தால் அந்த இமயமலை எழுந்து நின்று வணங்கும். ஆழ்கடலில் நிலப்பரப்பில் வானவெளியில் வாழ்பவர்கள் என்ன, தேவர் தானவர் யட்சர் கந்தர்வர் கின்னரர் நரர் அசுரர் ஆற்றலுள்ள நவக்கிரகமுமே எமது ஆணைக்கு பணியுமே காத்து கொண்டு கைகட்டி நின்று.
ஆற்றல் மிக்க இமயமாக உன்னை வர்ணித்தாய். வீரமிக்க சூரப்புலி என் கணவரையும் மைத்துனரையும் ஆசிரமத்தில் இருந்து ஒதுங்கி போக சதியேன் செய்தாய். அவர்கள் அங்கிருந்து சென்ற பிறகு பேதை என்னை கடத்தினாய். அன்று அவர்கள் மட்டும் அங்கிருந்தால் அன்றே உனக்கு தக்கதொரு பாடம் கற்பித்திருப்பார்கள். அதோடு இந்த பூமியில் இருந்தே உன் போன்ற பாவிகளை பூண்டோடு அழித்திருப்பார்கள். நீயும் அறிந்ததே, அந்த உத்தமரை எதிர்ப்பதென்பது யாராலும் முடியாது. சின்னஞ்சிறிய நாய் ஒன்று சிங்கத்தின் முன்னால் நிற்கவே இயலாது. அதே போல சிறுமதி படைத்த மூர்கனை தப்பாக நினைத்து பாழாகி விடாதே.
சீதே, இதுவரை பொறுத்தேன், இனி பொறுக்க மாட்டேன். உனக்குரிய தண்டனை ராவணன் வாளுக்கு உன் சூடான ரத்தம் தேவைப்படுகிறது. மரணம் வரும் முன்னே உன் மதி கெட்டு விட்டது. தப்பென்றாலும் அந்த தப்பை இப்போதே செய்துவிடு.
அடே மோசக்கார மூடனே, நிற்காதே பாவி. இப்போதாவது ஸ்ரீராமனின் சரணங்களை அடைந்து விடு. அவரை பணிந்தால் நற்கதி தருவார். சரணம் என்று வந்தவர்களின் குற்றம் எல்லாம் பொறுத்துக் கொள்வார். மோசமான ஆசையை கிள்ளி எறிந்து பிரபுவின் பொன்னடிகளை நாடு. இல்லையெனில் இந்த இலங்கையே அழியத்தான் போகிறது. உன் பாவத்தால் உன்னை சேர்ந்தவர்களும் கூட அழிவார்கள். இனிமேல் இங்கே வாழ்வது பிசாசுகள் தான்.
சீதா, இப்போது மரணத்திற்கு வழி திறக்கிறாய்.
வரவேற்கும் மரணம் வந்துவிட்டால் துன்பங்களில் இருந்து விடுபடுவேன். என் நிலையை கண்டாயா? அந்த பகவான் சிவனை வணங்குவோர்க்கு ஆபத்தில் உதவி கிடைக்கும் என்பார்கள். இந்த பாவி நெருங்காமல் காப்பாற்று. என் கழுத்தை அறுத்து பதிவிரதா தன்மையை காப்பாற்று. நெறிகெட்ட அரக்கனின் கையில் என்னை விட்டு விடாதே. இந்த இழிந்தவன் ஒரு மன்னனா? நேர்மை மறந்த பாவி. பிறன்மனை நோக்குகின்ற நேசனின் முடிவென்ன தெரியுமா?
தெரியும் எனக்கு நீலியே.
அரசே, தம்மை போன்ற மன்னர் பெருமான் மூவுலகையும் அடக்கியவர், ஆற்றலில் கூற்றுவனையும் அஞ்ச வைப்பவர். இந்த கதியற்ற ஒரு அபலை பெண் மீது வாள் எடுப்பது மேன்மை தராது. தாம் வேதம் அறிந்த மேதை இல்லையா? அதற்கு மேல் ஞானி. தாம் அறிந்ததே ஏதுமற்ற நங்கையைக் கொல்வது ஆண்மை இல்லை என்று. அச்சத்திலே ஆத்திரப்பட்டு அவள் ஏதும் பேசியிருந்தால் கருணை கூர்ந்து மன்னியுங்கள். அதுவே உங்களுக்கு கௌரவமானது. என் மன்னா, இப்போது அவள் உங்கள் அதிதி. உங்கள் அதிதி என்பதால் தாம் அவளுக்கு இத்தனை கொடிய தண்டனை தருதல் சரியல்ல.
அப்படியே ராணி, நான் உனக்கு இரண்டு மாதம் கெடு விதிக்கிறேன். நினைவில் கொள். இந்த இரண்டு மாதங்களுக்குள் உன் பிடிவாதத்தை விட்டு என் மடி மீது வந்து அமர வேண்டும். அன்றும் மறுத்தால் என் பணியாட்கள் உன்னை துண்டாக நறுக்குவார்கள். நதிகளே, உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள். சீதையை எப்படியாவது மாற்றிவிடுங்கள். மறுத்தால் நம் வழிக்கு திரும்ப அடி, உதை, மிதி போன்ற அத்தனை கொடுமைகளையும் நடத்தி சீதையை நம் வழிக்கு கொண்டு வாருங்கள். எதிர்த்தால் இரக்கமின்றி அவளை கொன்று விடுங்கள்.